மட்டன் சுக்கா இருக்குது, தலைக்கறி, நெஞ்சுக்கறி, கிட்னி, செவரட்டி, மூளை, chicken chops, chicken sixty five இருக்குது.
மதுரையில் நைட்டு ஒரு ஒன்பதரை மணிக்கு மேலே ஓப்பன் பண்ணுற இந்த நேம் போர்டே இல்லாத ஒரு தள்ளுவண்டி கடை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே வெயிட் பண்ணி சாப்பிட இவ்வளோ கஸ்டமர்ஸ் இருக்காங்க. அண்ட் ஒன் ஹவர்ல சைடிஷ் எல்லாமே காலி. அண்ட் ரெண்டு மணி நேரத்தில் கடையே காலின்னு சொல்ற அளவுக்கு இப்படி ஒரு ஸ்பாட்டை இதுக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டதே இல்லை. இந்த பேஜை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா கண்டிப்பா ஒன் டைம் ஃபாலோ பண்ணிட்டு ஃபுல்லா பாருங்க. ஸோ கைஸ், மதுரை மேலமாசி வீதி ஜங்ஷனோட கார்னர்ல சைலண்டா கலக்கிட்டு இருக்க இந்த ஒரு ஸ்பாட் தான் ரஹீம் பாய் கடை. இங்க நைட் டின்னருக்கு இட்லி, தோசையில இருந்து பரோட்டா, மட்டன் சுக்கா, குஸ்கா, ஆப்பம்னு ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் கிடைக்கும். நம்ம ரெண்டு இட்லியோட குஸ்கான்னு தரமான மட்டன் சுக்காலாம் வாங்கி சாப்பிட்டோம். லைட்டான ஃபிளேவர்ல இருக்க குஸ்காவோட மட்டன் சுக்காலாம் எடுத்து சாப்பிட சும்மா பட்டாசான டேஸ்ட். அண்ட் இங்கே ஹெவி க்ரௌட் இருக்கு. ஸோ கொஞ்சம் பொறுமையாக தான் சாப்பிடணும்.
சிக்கன் ஐட்டம் நூறுரூவா, மட்டன் ஐட்டம் நூற்றி இருபது ரூபா, செவரட்டி மட்டும் இரநூறுவா. கடை வந்து நைன் தேர்ட்டிக்கு வருவேன். Nine thirty to twelve o'clock வரையும் இருக்கும்.
அண்ட் இது என்னோட ஒப்பீனியன். உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.